ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகர ராசியில் குரு பகவான் இருந்தால் எந்த விதமான பலன்களை கொடுப்பார்? மகர ராசியில் குரு பகவான் இருக்கும் பொழுது மகர ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். சனி பகவானும் குரு பகவானும் சமநிலையில் உள்ள கிரகங்கள் ஆகும். ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மை செய்யணும்னா எந்த ராசியில் எந்த கிரகம் அமர்ந்திருக்கிறதோ அந்த ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகமும் அந்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நட்பு நிலையில் இருந்துச்சுனாக்கா அந்த கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையில் நல்ல பலன்களே கொடுக்கும். மகர ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய சனி பகவானும் மகர ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானும் சமநிலையில் உள்ளது. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் மகர ராசியில குரு பகவான் நீச நிலையில் பெற்றாலும் மகர ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். சனி பகவானும் குரு பகவானும் இயற்கையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமநிலையில் உள்ளது. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் குரு பகவான் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேறு ஏதாவது நல்ல கிரகம் நல்ல நிலைமையில இருந்துச்சுனாக்கா சம அதாவது நீசபங்கம் பெற்ற நிலையில் குரு பகவான் இருக்கும் பொழுது குரு தசை மொத்தம் பதினாறு வருஷம் குரு பகவான் இயற்கையில் ஒரு சுப கிரகம் ஆவார். மகர ராசியில் குரு பகவான் இருக்கும் பொழுது குரு தசை உங்களுக்கு வருது அப்படின்னாக்கா நீசபங்கம் பெற்ற நிலையில் குரு பகவான் உங்களுக்கு நன்மை பலன்களை செய்வார். மகர ராசியில் குரு பகவான் இருக்கும் பொழுது.